கூட்டத்திலே உங்களை நான் சந்திப்பதை மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய கூட்டத்திலே மிகவும் தலைமை ஏற்று வந்திருக்கும் கொஞ்சம் மேலே இருக்க கீழே இருக்கிறவங்க மேலே வந்தால் நல்லா இருக்கும். அனைத்து வைத்தியர்கள், பார்வையாளர்கள் அனைவரும் மேலே வந்தால் நல்லா இருக்கும். மாநாட்டை துவக்குவதற்கும் ஆரம்பிப்பதற்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அனைவரும் மேலே வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஸ்ரீ சுப்பையா வேலுப்பிள்ளை அவர்களை அவர்களையும் வருக வருக என வரவேற்று, திரு பாஸ்கரன் ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்று, இன்றைய முன்னிலை வைத்திருக்கும் திரு சிறப்பு விருந்தினரான வாசுதன் ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்று, நம்முடைய N I S National Siddha Institute of Director திரு மதிப்பிற்குரிய செந்தில் ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்று, அதற்கப்புறம் மற்றும் பா திருச்சானந்த சம்பந்த ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்று, நம்முடைய சுஷானி ரவி சார் அவர்களையும் வருக வருக என அகில சித்த வைத்திய சங்க சார்பாக வரவேற்று, நம்முடைய சிவா லேப்ஸ் சிவகுமார் சார் அவர்களையும் வருக வருக என வரவேற்று, இன்றைய கூட்டத்திலே மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கும் நம்முடைய வேளாண் விஞ்ஞானி தங்கராஜ் அவர்களையும் வருக வருக என வரவேற்று, மற்றும் இங்கே வந்திருக்கும் பரம்பரை சித்த வைத்தியர்களையும் பட்டதாரி வைத்தியர்களையும் பெரும் மதிப்பிற்குரிய பொதுமக்களையும் நேற்றைய பொழுதிலே ஒரு ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸ்கள் என்ஐஎஸ்ஸில் வந்து பயிற்சி பெற்ற அத்தனை மாணவர்களையும் வருக வருக என வரவேற்று, இன்றைய பொழுதில் மிக சிறப்போடு நடைபெற்ற இந்த மாநாட்டிற்கு வந்திருக்கும் அனைத்து பெரும் மதிப்பிற்குரிய அத்தனை நல்ல உள்ளங்களையும் பாரம்பரிய அகில இந்திய சித்த வைத்திய சங்க சார்பாகவும் கடலூர் மாவட்ட சித்த வைத்திய சங்க சார்பாகவும் அனைத்து சித்த வைத்தியர்கள் மண்டல, மாநில, மாவட்ட பொறுப்பாளர் வருக வருக என வரவேற்று உங்களை மிக இருகரம் கூட்டி மாநாட்டு பொதுச் செயலாளர் என்ற முறையில் வருக வருக வரவேற்று உங்களை இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்ததற்கு மிக மிக்க நன்றி. இன்றைய மாநாடு சிறப்பாக நடத்துவோம். மாநாட்டின் துவக்க உரை மற்றும் அத்தனையும் நம்மளுடைய இந்த மாநாட்டின் மேடை ஒருங்கிணைப்பாளர் ராசிகன் ஐயா அவர்கள் ஒப்படைத்துள்ளேன். அவர் சிறந்து இதை தொடர்ந்து நடத்துவார்கள். பெருமையடைவோம். சிறப்பாக நடைபெற எல்லாம் இறைவனை வேண்டி வரவேற்கிறேன்.
சிறப்பாக தலைமை தாங்கி வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற அருமை பொதுச் செயலாளர் கருணாமூர்த்தி அவர்களே மற்றும் மேடையில் வீற்றிருக்கின்ற அனைத்து வகையான சான்றோர் பெருமக்களே, ஏன்னா ஒவ்வொருத்தரும் தனித்தனி அழைக்க முடியாது. இந்த மாநாட்டுடைய பெரிய சிறப்பு என்னன்னா, பாரம்பரிய மருத்துவர்களும் பட்டதாரி மருத்துவர்களும் ஒன்றிணைந்து உட்கார்ந்திருப்பது தான் ஒரு பெரிய மகிழ்ச்சியான விஷயம். அது ஒரு நல்ல பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாம். அதற்கு காரணம், நீண்ட காலமாக எங்களுடனும் உங்களுடனும் பயணித்துக் கொண்டிருக்கின்ற டாக்டர் செந்தில்வேல் ஐயா அவர்களை மனதார இந்த மாநாட்டின் சார்பாக பாராட்டுவதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
அடுத்ததாக இந்த நிகழ்வுக்கு நாம் உள்ளே போகணும். பாரம்பரியம் இல்லை என்றால் பட்டதாரிகள் இல்லை. அந்த சான்றுகளுக்கேற்ப நேற்றைய நிகழ்வு மிகவும் அற்புதமாக அமைந்தது. இந்த நிகழ்வின் அடுத்த முத்தாய்ப்பாக நாற்பத்தெட்டு ஆண்டுகளாக பாரம்பரியமாக நிறைய அவங்க கிட்ட ஒவ்வொரு வைத்தியர்களையும் பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸ்பர்டைஸ் இருக்கு, நிறைய மருத்துவங்களை தொடர்ந்து செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு அங்கீகாரம் அரசு ரீதியாக இருக்கணுன்றதுதான் ஒரு கோரிக்கை. இந்த மாநாட்டினுடைய முதல் கோரிக்கையும் அதுதான். ஏன்னா நாற்பத்தெட்டு ஆண்டுகளாக பொறுத்தளவு பார்த்தீங்கன்னாக்கா அங்கீகாரம் இல்லாமல் இந்த மண்ணின் மருத்துவமான நம்முடைய முன்னோர்களுடைய மருத்துவமான பாரம்பரிய மருத்துவமான நம்முடைய சித்த மருத்துவத்தை சித்த வைத்தியர்கள் தலைமுறை தலைமுறையாக செய்து கொண்டு வருகின்றார்கள். அவர்களுக்கான ஒரு சிறந்த அங்கீகாரம் இந்த அரசாங்கம் வழங்கி அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கை மாநாடாக தான் இந்த மாநாடு அமைகிறது. இந்த மாநாட்டினுடைய துவக்க உரையாக சென்னையிலிருந்து வருகை தந்துள்ள அருமை சகோதரர் ரவிச்சந்திரன் அவர்கள் உங்களுடைய உரையாற்றுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.